ஒரு பைசா பாக்கி இல்லாம மத்திய அரசு 4569 கோடி பணத்தை கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு அரசுடைய பங்கு 22,228 கோடி. நல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். முதலமைச்சர் போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரதமரை சந்திக்கும் போது இதுல நீங்களும் பங்கெடுத்துக்கணும், மத்திய அரசும் பங்கெடுக்கணும், ஈக்விட்டி ஷேர்ல நீங்க வரணும். இந்த 63,246 கோடியுடைய வரவு செலவு திட்டங்களும் மாநில அரசு தலையில இருக்கும், மாநில அரசு தலையிடணும், மாநில அரசு கவனிக்கணும். இதுதான் இப்ப இருக்க பிரச்சனை. இன்னும் இந்த திட்டம் முடிகிறதுக்கு 2027 28 ஆயிரம். இவங்க 26 27 சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரம் இந்த ப்ராஜெக்ட் முடியாது. அப்படி அப்படி வேலையெல்லாம் நிக்குது. நீங்க 7,420 கோடி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கறதுக்கு இங்க வேலையே இல்லை. ஒரு சொல் கேளீர் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தொடர்ந்து பேசக்கூடிய விஷயத்துல இந்த மெட்ரோ ட்ரெயின் ஒரு விஷயமும் முக்கியமான விஷயமா இருக்கு. என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு தெரியாது. திமுக மேடை பேச்சாளர் ஒரு மேடையை போட்டுட்டு மெட்ரோ ரயிலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை அவர் பேசிட்டு போறார். சட்டமன்றத்தில் அமைச்சர் பெருமக்கள் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை அவர் பேசிட்டு போறார். எல்லாம் பேசிட்டே இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு இதை ஒரு பிரச்சாரமா பயன்படுத்துறாங்க. எதிர்கட்சிகள் இதை பேசுறாங்க. எப்படியோ சென்னை மெட்ரோ இரண்டாவது ப்ராஜெக்டை பத்தி இந்தியாவே பேசுற அளவுக்கு இந்த இந்தி கூட்டணி தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. அதை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு புள்ளி விவரம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக கருதுகிறேன். பாருங்க, மெட்ரோ ப்ராஜெக்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் மொத்த ஸ்கீம் எவ்வளவு தெரியுங்களா? சென்னையினுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் முதல் ஸ்கீம் 22,150 கோடி. இதை எப்படி பிரிக்கிறோம்? தமிழ்நாடு அரசுடைய பங்கு 6,794 கோடி, மத்திய அரசோட பங்கு 4,569 கோடி, ஜப்பான் அரசு உதவி கடன், ஆசியன் வங்கி கடன் 10,787 கோடி. இதுதான் முதல் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தமிழ்நாடு அரசு போட வேண்டிய 6,794 கோடி போட்டாச்சு. மத்திய அரசு பங்கு முதல் ப்ராஜெக்ட்ல 4569 கோடி. ஒரு பைசா பாக்கி இல்லாம மத்திய அரசு முதல் ப்ராஜெக்டுக்கு 4569 கோடி பணத்தை கொடுத்துட்டாங்க. ப்ராஜெக்ட் முடிஞ்சு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் முதல் கட்ட ப்ராஜெக்ட். அண்ணா நகரில் ஓடுறது, ஏர்போர்ட் வரைக்கும் போனது, மவுண்ட் ரோடில் போகிறது, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ப்ராஜெக்ட், ரெண்டாவது மெட்ரோ ப்ராஜெக்ட் தமிழ்நாடு அரசு கொண்டு வர விரும்புகிறாங்க. அதில் தான் பூந்தமல்லி வரைக்கும், மாதவரம், சிப்காட் வரைக்கும், OMR ரோட்டில், நகர்ப்புறத்தில் லைட் ஹவுஸ் வழியை லஸ்கானருக்கு, கீழ்கட்டளை ரோடு, ஆற்காடு ரோடு, போரூர் வரைக்கும் இப்படி நிறைய கொண்டு போய் மொத்தம் 119 கிலோமீட்டருக்கு இரண்டாவது ப்ராஜெக்டை போடுறாங்க. ப்ராஜெக்டை போட்டு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கணும். சரி, ஒப்புதல் கொடுக்குறோம். மொத்த ப்ராஜெக்ட் எவ்வளவு? 63,246 கோடி. நல்லா கவனிங்க. முதல் ப்ராஜெக்டு 22,150 கோடி, எல்லாம் கம்ப்ளீட்டு. மத்திய அரசு கொடுக்க வேண்டிய 4,569 கோடியை கொடுத்தாச்சு. ப்ராஜெக்ட் முடிஞ்சு. ரெண்டாவது ப்ராஜெக்ட் 63,246 கோடி. இந்த திட்டத்துக்கு இதே போன்று எவ்வளவு எவ்வளவு யாருடைய பங்கு அப்படின்னு நிர்ணயிக்கும் போது இது வந்து ஸ்டேட் ப்ராஜெக்டாவே நாங்கள் பண்றோம். முற்றிலும் இதனுடைய நல்லது கெட்டது, வரவு செலவு, கணக்கு வழக்குகள்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம். நீங்கள் அப்ரூவலை கொடுங்க. சரி, அப்ரூவல் கொடுத்துட்டோம். அப்ரூவல் கொடுத்தாலும் உங்களுடைய பங்கு வேணும். சரி, உங்களுடைய பங்கு என்ன? ரேஷியோ படி பிரிப்போம். ரேஷியோ படி பிரிக்கும் போது தமிழ்நாடு அரசுடைய பங்கு 22,228 கோடி. நல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். மத்திய அரசோட பங்கு எவ்வளவு? 7,425 கோடி. மத்திய அரசோட பங்கு செகண்ட் ப்ராஜெக்ட்ல 7,425 கோடி. சரி, ஜப்பான் கடன் ஜிகா, அதே போன்று ஆசியன் வளர்ச்சி வங்கி ADB, அவங்களுடைய பங்கு எவ்வளவு? 33,594 கோடி. மூணு விதம்: ஜப்பான் கடன், ஆசியன் வளர்ச்சி வங்கி கடன், மாநில அரசு பங்கு, மத்திய அரசு பங்கு எல்லாம் சேர்த்தா 63,246 கோடி. இது ஸ்டேட் ப்ராஜெக்டா பண்றோம்னு இவங்க சொல்லி முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணி இந்த திட்டத்தை போடுறாங்க. போடும்போது இந்த திட்டத்தினுடைய முழுமையாக கடன் தொகை இன்னும் பெற்று முடிக்கல. வேலை முடிய முடியதான் அவங்கள்ட்ட ரீஎம்பர்ஸ் பண்ற மாதிரி திட்டத்தினுடைய செலவை அனுப்பி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அதை அனுப்பி அந்த பில்லுக்கு பணத்தை வாங்கணும். மாநில அரசு தன்னுடைய பங்குக்கு 22,228 கோடியை கொடுக்கணும். அதுல வெறும் 6,084 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஸ்டேட் ப்ராஜெக்ட் திட்டத்தை முதலமைச்சர் போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரதமரை சந்திக்கும் போது இதுல நீங்களும் பங்கெடுத்துக்கணும், மத்திய அரசும் பங்கெடுக்கணும், ஈக்விட்டி ஷேர்ல நீங்க வரணும். 7425 கோடியை கொடுக்கும்போது இதுல ஒரு உதாரணத்துக்கு 5000 கோடி ஈக்விட்டி ஷேர் நாங்க கொடுத்துட்றோம், 2425 கோடி கடனா வச்சுக்குங்க அப்படின்னு திட்டத்தை கொண்டு போனா என்ன நடக்கும்? ஈக்விட்டி ஷேர்னா போட்டது போட்டதுதான், இது மக்களுக்காக போடுறதால இதுல லாப நோக்கம் பெருசா பார்க்க முடியாதுல்ல. அப்படி போடுகிற பொழுது அது இன்னும் 50 வருஷமோ 60 வருஷமோ மத்திய அரசோட பணம் திரும்பி போக போறது இல்லை, அது நம்மகிட்ட தான் இருக்கும், நம்ம மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற திட்டமா போயிடும். ஆனால் என்ன ஆகும்னா இந்த திட்டத்தோட முழு பொறுப்பும் மத்திய அரசு பட்ஜெட்டுக்கு போகும். முழு கடன் கொடுக்கிற திரும்பி செலுத்துற பொறுப்பு மத்திய அரசு திட்டத்துக்கு போகும். இதனுடைய ஒட்டுமொத்த குடுக்கல் வாங்கல் தலைவலி எல்லாமே மத்திய அரசுக்கு போகும். இப்ப இருக்கிற ஸ்கீம் படி மத்திய அரசு இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மாநில அரசு நாங்களே செஞ்ச மாதிரி இந்த 63,246 கோடியுடைய வரவு செலவு திட்டங்களும் மாநில அரசு தலையில இருக்கும். மாநில அரசு தலையிடணும், மாநில அரசு கவனிக்கணும். இதுதான் இப்ப இருக்க பிரச்சனை. ஒரு பைசா கொடுக்கல, ஒரு பைசா கொடுக்கலன்னா 22,000 கோடி தமிழ்நாடு அரசு செலவழிக்கிறதுல 6,500 கோடி தான் செலவழிச்சிருக்காங்க. 33,000 கோடி கடன் வாங்குறதுல இன்னும் முழுசா கடன் வாங்கல, செலவழிச்சு செலவழிச்சு பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த திட்டம் முடிகிறதுக்கு 2027 28 ஆயிரம். இவங்க 26 27 சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரம் இந்த ப்ராஜெக்ட் முடியாது. ஒவ்வொரு வட்டம் வரக்கூடிய மழைக்காலம், புயல், அதெல்லாம் நிறைய தடைகள் ஏற்படும், இடங்கள் கையகப்படுத்துறதுல வரும், பல பிரச்சனைகள் வரும். எல்லாம் தாண்டி தாண்டி இப்போ போயிட்டு இருக்கு. இது வெற்றிகரமாக முடிகிறதுக்கு 27 28 ஆகும். அதுக்குள்ளதான் இந்த 7,425 கோடியை மத்திய அரசு கொடுக்கணும். இப்ப இந்த ஸ்டேட் ப்ராஜெக்டை போனதுனால நீங்க வேகமா செய்யுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம், ஹெல்ப் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னா என்னைக்காவது செகண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் உதவ முடியாதுன்னு சொல்லலை. இது ஸ்டேட் ப்ராஜெக்ட், உனக்கு வேண்டிய வீடை நீ கட்டுறேன்னு சொல்ற, நல்லா கட்டுங்க, என்னால கொடுக்க முடிஞ்சு நான் கொடுக்குறேன் அப்படி இருந்ததை மாத்தி இப்ப நீங்களும் வாங்க சேர்ந்து கட்டுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். எங்கேயாவது இதுல மத்திய அரசு மேல நீங்க குற்றம் சொல்ல முடியுமா? நான் 22,200 கோடி போட்டேன், 33,000 கோடி ஜப்பான் ஆசிய வங்கி கொடுத்துட்டாங்க, எல்லாம் போட்டோம், அப்படி அப்படி வேலையெல்லாம் நிக்குது, நீங்க 7,425 கோடி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கறதுக்கு இங்க வேலையே இல்லை. மாநில அரசு 25% தான் செலவழிச்சிருக்காங்க போட்ட ப்ராஜெக்டுக்கு. அவங்க கொடுக்க வேண்டிய ஒதுக்கீட்டுல லோன் முழுமையா வாங்கப்படவில்லை, அதுவும் 25% 30% தான் வாங்கியிருக்காங்க. செலவழிச்சு செலவழிச்சு வாங்கணும், அதுக்கு மாநில அரசு கொடுக்கணும். அவங்க கொடுக்குற செலவழிச்சு தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப முதலமைச்சர் ரொம்ப தெளிவா போய் பிஎம்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம ஒன்றும் மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கல, பணம் கொடுக்காம இருக்காங்க, ஒரு பைசா கொடுக்கல அப்படி சொல்ற விவாதம் கருத்து தவறு.
அதை முதலமைச்சர் அதை குறிப்பிடாம தான் இப்போ போய் பிஎம்கிட்ட ஈக்விட்டி ஷேருக்கு வாங்க, உங்க ப்ராஜெக்டா எடுத்து செய்யுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட அதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க தமிழகத்துக்காக செய்யுங்க அப்படின்னு பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறார். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? செகண்ட் மெட்ரோல நம்ம திட்டம், நம்ம செயல்பாடு, ஒதுக்கீடு, நிதி, இதுதாங்க உண்மை. இதை கூட ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு பொய்யான பிரச்சாரமா மத்திய அரசு குறை சொல்றதுக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது குறை சொல்வதற்கு பயன்படுத்திய திமுகவின் செயல் கண்டிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.